ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi மூணாம் பத்து முதல் திருமொழியின் ஐந்தாவது பாசுரத்தை அனுபவிக்க நாம் மானசீகமாக ஆயர்பாடியை சென்றடைகிறோம். பெரியாழ்வார் யசோதை குட்டிக்கண்ணனை பார்த்து, உனக்கு அம்மம் கொடுக்கவே பயமா இருக்குடா, எப்பேற்பட்ட காரியங்கள்லாம் பண்ணியிருக்க, நான் காதால கேட்டதை எழுதணும்னா நாரதர்கிட்ட கேட்டதை வால்மீகி ராமாயணம்னு நூலாக எழுதினது போல் கோபிகைகள் சொன்ன புகார்களை எல்லாம் இந்த பெரியாழ்வார் யசோதை உட்காந்து ஒரு காவியமே எழுதலாம், அத்தனை நவரசத்தோடு லீலைகள் பண்ணியிருக்க, நீ சாமானியமானவன் அல்லை, நீ பரம்பொருள், உனக்கு நான் பால் ஊட்டுவதான்னா. கண்ணன் சொன்னா, அம்மா எப்போதுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, ஊரார் ஆயிரம் பேசுவா, ஒத்தொத்தர் ஒரு ஒரு பழி வந்து சொல்லுவா, இதையெல்லாம் நம்பலாமான்னா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, அவ சொன்னதெல்லாம் இருக்கட்டும்டா, கண்ணால பார்த்தேனே, நானே கண்ணால பார்த்தேனே. ஐந்தாம் பாசுரம் சொல்றா, நீ பண்ண விஷமத்தை நான் அனுபவித்ததை பற்றி சொல்லட்டுமா? முப்போதும் கடைந்து ஈண்டிய வெண்ணையினோடு தயிரும் விழுங்கி கப்பால் ஆயர்கள் காவில் கொணர்ந்த கலத்தொடு சாய்த்து பருகி மெய்ப்பால் உண்டு அழு பிள்ளைகள் போல நீ விம்மி விம்மி அழுகின்ற அப்பா உன்னை அறிந்து கொண்டேன், உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. முப்போதும் கடைந்தீண்டிய வெண்ணையினோடு தயிரும் விழுங்கி கப்பால் ஆயர்கள் காவில் கொணர்ந்த கலத்தொடு சாய்த்து பருகி மெய்ப்பால் உண்டு அழுபிள்ளைகள் போல நீ விம்மி விம்மி அழுகின்ற அப்பா உன்னை அறிந்து கொண்டேன், உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. கிருஷ்ணா, நான் கண்ணால பார்த்தேன்டா, ஆயர்கள் கொண்டு வர வெண்ணையெல்லாம் வெண்ணையெல்லாம் நீ எடுத்து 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 விழுங்கினாயே, நீ வெண்ணெய் விழுங்கியதை நான் கண்ணால் பார்த்தேன். அது எப்படிப்பட்ட வெண்ணெய்? முப்போதும் கடைந்து ஈண்டிய வெண்ணெய். ஈண்டியன்னா திரண்டன்னு அர்த்தம், கூட்டமாக திரட்சியாக வந்தேன்னு அர்த்தம். ஈண்டிய வெண்ணெய் அப்படியே திரண்டு திரண்டு தயிர கடைய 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 ஈண்டிய திரண்டு வரக்கூடிய வெண்ணெய். எப்படி முப்போதும் கடைந்து மூணு காலத்துல கடைவார்களாம். ஆயர்பாடியில மூன்று காலங்களிலே தயிர் கடைவார்களாம். என்ன காலம்னா அழகா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். முதல் காலம் காலை சந்தியா காலம், பொழுது விடியும் நேரம் இருக்கும் இல்லையோ, அப்போ தயிர் கடைவாளாம். அதனாலதான் திருப்பாவை ஏழாம் பாட்டுல ஆண்டாள் நாச்சியார் காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, தயிர் கடையிற சத்தம் கேட்கறதுன்னு சொல்லி தோழியை எழுப்புறாளோ இல்லையோ. காரணம், விடியற்காலை நேரத்தில் அவர்கள் தயிர் கடைவார்கள்.
ரெண்டாவது நேரம் என்னன்னா உச்சி காலம், நண்பகல் வேளை, பகல் பன்னெண்டு மணி, அப்போ தயிர் கடைவாளாம். மூன்று அந்தி பொழுது, மாலை சந்தியா காலம், சூரியன் அஸ்தமிக்கும் நேரம் தயிர் கடைவாளாம். ஆச்சாரியர்கள் ரசித்து சொல்றா, அந்தணர்னா மூணு காலம் சந்தியாவந்தனம் பண்ணணும். காலை சந்தியாவந்தனம், மாத்தியானிகம், சாயம் சந்தியாவந்தனம். ஆயர்களுக்கு அனுஷ்டானமே என்னன்னா தயிர் கடைவதுதான். காலையிலே ஒரு முறை தயிர் கடைதல், உச்சி காலத்தில் தயிர் கடைதல், மாலையில் தயிர் கடைதல். மூணு காலம் வந்துதா. போதுன்னா காலம்னு அர்த்தம். முப்போதும் மூன்று காலங்களிலும், காலை உச்சி அந்தி மூன்று காலங்களிலும் கடைந்து தயிரை நன்னா கடைந்து ஈண்டிய வெண்ணெய், அப்படி கடைந்து திரண்டு வந்த வெண்ணெய், அந்த வெண்ணெயினோடு அந்த வெண்ணெயோடு சேர்த்து இப்ப கண்ணன் பண்ண காரியம் பாருங்க. முன்னாடி கும்மாயத்தோடு வெண்ணெயை சாப்பிட்டானா, இப்ப என்ன பண்ணானா வெண்ணெயை எடுத்து விழுங்கினான். வெறும் வெண்ணெய்னா போராதே, நாம ஒரு திடப்பொருள் சாப்பிட்டா கூடவே திரவ பொருளும் சேர்ந்து சாப்பிடுவோம். இந்த வெண்ணெய்க்கு ஈடான திரவ பொருள் என்னன்னு பார்த்தான், தயிர். வெண்ணெயினோடு இந்த வெண்ணெயோடு சேர்த்து தயிரும் விழுங்கி, தயிரையும் மொத்தமாக எடுத்து அதையும் விழுங்கி விட்டான். இத்தோட கண்ணனுக்கு திருப்தி வரல, இன்னும் ஏதாவது சாப்பிடணும்னு ஆசைப்பட்டான். முப்போதும் கடைந்தீண்டிய வெண்ணையும் சாப்பிட்டாச்சு, வெண்ணையினோடு தயிரும் விழுங்கி தயிரையும் மொத்தமா விழுங்கியாச்சு. பால் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டானாம். இந்த ஆயர்கள்லாம் என்ன பண்ணாலாம், மாட்டுல இருந்து பால் கறந்து அதை பாத்திரத்தை தோள் மேல வைத்து கொண்டு சுமந்து வந்தார்களாம். இது கிராமத்தின் புறம் இருப்பவர்கள் இது நன்றாக பார்த்து ரசித்திருப்பார்கள். தோளுக்கு மேல இப்படி பால் குடத்தை தாங்கி கொண்டு ஆயர்கள் கம்பீரமாக நடந்து வரக்கூடிய அந்த காட்சி. அப்படி கொண்டு வராள கப்பால் ஆயர்கள் காவில் கொணர்ந்த கலத்தோடு சாய்த்து பருகி, அவ கொண்டு வந்த பாத்திர பால் பாத்திரம் அத்தனையும் சாய்ச்சு சாய்ச்சு குடிச்சுட்டானா. இந்த வார்த்தைகள் பாருங்கோ, மீண்டும் பெரியாழ்வார் தன்னுடைய அற்புதமான வார்த்தைகளை பயன்படுத்தி கொண்டே இருக்கிறார். கப்பால், கப்புன்னா தோல்னு அர்த்தம். ஷோல்டர் இருக்கும் இல்லையோ, இதுக்கு நல்ல தமிழ்ல கப்புன்னு பேரு. கப்பால் அப்படின்னா தோளாலே, தோளுக்கு மேல் பாத்திரத்தை வைத்துக் கொண்டுன்னு அர்த்தம். பெண்கள் விற்கும் போது என்ன பண்ணுவாளாம், தலைக்கு மேல வச்சுட்டு மோர் வாங்கலையோ தயிர் வாங்கலையோன்னு போவா. ஆண்கள் பாத்திரத்தை தோளுக்கு மேல வச்சுன்னு வருவாளாம். ஆணுக்கு தோள் வலிமையா இருக்கணும்பா. கப்பால் தோளாலே ஆயர்கள், ஆயர்கள் எல்லாம் காவில் கொணர்ந்த, காவில்னா என்னன்னா கா என்றால் காவடின்னு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். சில கோவில்கள்ல எல்லாம் காவடி எடுப்பதுன்னு வழக்கம் பார்க்கறோம் இல்லையா, பால் காவடி. அந்த காவடியில பார்த்தா பால் குடம் சேர்த்திருக்கோம், அந்த குடத்துக்குத்தான் காவடி என்று பெயர். காவடி என்றாலே பால் குடம்னு அர்த்தம். அதனாலதான் இந்த அடி முழுக்க பாருங்கோ பால் என்றே குறிப்பு இருக்காது. மீண்டும் ஒரு முறை சேவிக்கிறேன். கப்பால் ஆயர்கள் காவில் கொணர்ந்த களத்தோடு சாய்த்து பருகி, தோளுக்கு மேல ஆயர்கள் காவடியில கொண்டு வந்ததா அப்படியே சாய்ச்சி குடிச்சுட்டான். என்னன்னா காவடியில் பால் கொண்டு வருவதுதானே வழக்கம், பால் காவடி. அதனால காவில், பால் காவடியில், அதாவது அந்த பால் பாத்திரத்திலே கொணர்ந்த, கொணர்ந்தனா கொண்டு வந்த பாலை எல்லாம்னு அர்த்தம். கப்பால் தோளுக்கு மேல் ஆயர்கள் காவில் காவடி என்னும் அந்த பாத்திரத்தில் கொணர்ந்த அந்த கொண்டு வந்த பாலை எல்லாம் களத்தோடு பாத்திரத்தோடு சேர்த்து சாய்த்து பருகி அப்படியே சாய்ச்சு குடிச்சான். மொத்த பாலும் வயத்துக்குள்ள போயிடுத்து. கலத்தோடு சாய்த்து பருகி அந்த பாத்திரத்தோடு மொத்த பாலையும் குடித்து விட்டான் கண்ணபிரான். இத்தோடு சும்மா இருந்தானா? மொய்ப்பால் உண்டு அழுப்பிள்ளைகள் போல நீ விம்மி விம்மி அழுகின்ற. ஏ கிருஷ்ணா, இதெல்லாம் நான் கண்ணால பார்த்தேன்டா. நீ வெண்ணையை திருடி சாப்பிட்டதையும் பார்த்தேன், தயிர் குடிச்சதையும் பார்த்தேன், பாலை சாய்த்து பருகினதையும் பார்த்தேன். எல்லாம் பண்ணிட்டு எங்கிட்ட வந்து தாய்ப்பால் வேணும்னு வந்து அழுத பாரு. அப்பதாண்டா நீ எவ்வளவு பெரிய நாடக நடிகன்னு தெரிஞ்சது. ஏண்டா இத்தனை சாப்பிட்டதுக்கு அப்புறமும் எங்கேயாவது ஒரு குழந்தைக்கு பசிக்குமா? இத்தனையும் சாப்பிட்டுட்டு மெய்ப்பால், மெய் என்றால் உடம்புன்னு அர்த்தம். மெய்ப்பால்னா தாயின் உடலிலிருந்து வரக்கூடிய தாய்ப்பால், அதைத்தான் மெய்ப்பால். மெய்ப்பால் உடலிலிருந்து வரக்கூடிய தாய்ப்பால். அந்த மெய்ப்பால் உண்டு, அந்த மெய்ப்பாலை சாப்பிட்டு அதை சாப்பிட வேண்டும் என்பதற்காக அழு பிள்ளைகள் போல அழக்கூடிய பிள்ளைகள், எனக்கு தாய்ப்பால் வேணும் தாய்ப்பால் வேணும்னு மெய்ப்பால் உண்டு. இங்க உண்டுன்னு இருக்கே, உண்டுன்னா ஏற்கனவே சாப்பிட்டாச்சுன்னு தானே அர்த்தம்னா அப்படி இல்லை. உண்டுனா அதை உண்டு வாழக்கூடிய, அதையே தாரகமாக கொண்டு வாழக்கூடிய. மணவாள மாமுனிகள் அற்புதமா வியாக்கியானம் பண்ணியிருக்கார். மெய்ப்பால் உண்டுனா சாப்பிட்டுட்டுன்னு அர்த்தம் இல்ல. சில பேர் சொல்லுவா இல்லையா, இவர் இந்த பொருளை உண்டு வாழ்கிறார், பூனை எலியை உண்டு வாழும் அப்படின்னு சொல்றோம். எலியை உண்டு வாழும்னா பூனை எலியை சாப்பிட்டுடுத்துன்னு அர்த்தம் இல்ல. உண்டு வாழும்னா சாப்பிடுவதை வழக்கமாக கொண்டேன்னு அர்த்தம். அது போல மெய்ப்பால் உண்டுனா தாய்ப்பாலை உண்பதையே வழக்கமாக கொண்டு தாய்ப்பால் தான் வாழ்வு என்று கருதி அழு பிள்ளைகள் போல, பசியால அழக்கூடிய தாய்ப்பால் வேண்டி அழக்கூடிய பிள்ளைகள் போல நீ விம்மி விம்மி அழுகின்ற அப்பா. ஏ கிருஷ்ணா, நீ என்ன பண்ற? விம்மி விம்மி. இந்த அழுகையிலேயே ஒரு விதம் சொல்லுவோம் இல்லையா, இந்த குழந்தைகள்லாம் என்ன பண்ணும்னா விக்கி விக்கி அழுமா. அதுக்குத்தான் நல்ல தமிழ்ல விம்மி விம்மி அழுதல்னு பேரு. அப்படியே மூச்சு இறக்க இறக்க விம்மி விம்மி அழுகின்ற எங்கிட்ட ஓடி வந்தடா, வெண்ணெய் சாப்பிட்டிருக்க, தயிர் சாப்பிட்டிருக்க, பால் சாப்பிட்டிருக்க, மெய்ப்பால் உண்டு அழு பிள்ளைகள் போல எங்கிட்ட வந்து தாய்ப்பால் வேணும்னு கேட்ட. நானும் பயந்துட்டு ஐயோ இத்தனையும் சாப்பிட்டு குழந்தை தாய்ப்பால் வேற கேட்கறதே, இது வயத்துக்கு ஒத்துக்குமான்னு சொல்லிட்டு இல்லடா அப்புறம் ஊட்டுறேன்னு சொன்னா நீ விம்மி விம்மி அழுகின்ற, இப்படியே விக்கி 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 பெருமூச்செல்லாம் விட்டு தாய்ப்பால் கேட்டா தரமாட்டேங்கிறியே, எனக்கு தாய்ப்பால் ஊட்ட மாட்டேங்கிறியே, இன்னும் நாலு பேர்கிட்ட வேற போய் பாருங்க எங்க அம்மாவுக்கு மனசுல இறக்கமே இல்லை, எனக்கு தாய்ப்பால் விட்டா வேற உணவே கிடையாது, அதை கூட எங்க அம்மா கொடுக்க போறா கொடுக்க மாட்டேங்கிறா, இப்படியெல்லாம் சொல்லி அழுத என் அப்பா. அப்பா என்றால் நாயகனே, தலைவனேன்னு அர்த்தம். இந்த இடத்துல அப்பான்னா தந்தைன்னு அர்த்தம் இல்ல, தலைவன் அர்த்தம். தலைவா, நாடகமெல்லாம் ரொம்ப நன்னா தான்டா ஆடுற, ஆனா இதெல்லாம் பார்த்ததுன்னு தான் புரிஞ்சுது, சாமானிய குழந்தையால இத்தனையும் விழுங்க முடியாது. பொதுவாவே குழந்தைக்கு ஓரளவு வயசாகிற வரைக்கும் டெய்ரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் குறைக்கணும். குறிப்பா மாட்டுப்பால் இதெல்லாம் ஒரு காலத்துக்கு அப்புறம் தான் குழந்தைக்கு கொடுக்கணும், அது வரைக்கும் தாய்ப்பால் மட்டும் தான் கொடுக்கணும் எல்லாம் சொல்றா.
நீ சின்ன வயசுலயே அத்தனையும் சாய்ச்சி குடிச்சுட்டு தாய்ப்பாலையும் வந்து கேட்டு இதையும் வந்து சாப்பிடுறேன்னா அப்பா நீ சாமானியமானவன் அல்லன், நான் நன்னா புரிஞ்சுனுட்டேன். உன்னை அறிந்து கொண்டேன். இதுவரை மத்தவா சொன்னதை வச்சு அறிஞ்சுட்டேன், இந்த லீலையை நான் கண்ணால பார்த்தே அறிந்து கொண்டேன். உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. உனக்கு அம்மம் கொடுக்க பயமா இருக்கடா, நீ எவ்வளவு பெரியவன், நான் எங்க தாழ்ந்தவள். இல்லப்பா உனக்கும் நமக்கும் ஒத்து வராதுப்பா, அதனால நான் தாய்ப்பால் ஊட்டித்தான் உனக்கு தனியா ஏதாவது பெருமையோ அல்லது ஊட்டச்சத்தோ வரணுங்கிற தேவையில்லையே, அதனால் நான் உனக்கு ஊட்ட மாட்டேன். முப்போதும் கடைந்து ஈண்டிய வெண்ணையினோடு தயிரும் விழுங்கி கப்பால் ஆயர்கள் காவில் கொணர்ந்த கலத்தொடு சாய்த்து பருகி மெய்ப்பால் உண்டு அழு பிள்ளைகள் போல நீ விம்மி விம்மி அழுகின்ற அப்பா உன்னை அறிந்து கொண்டேன், உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. முப்போதும் கடைந்தீண்டிய வெண்ணையினோடு தயிரும் விழுங்கி கப்பால் ஆயர்கள் காவில் கொணர்ந்த கலத்தொடு சாய்த்து பருகி மெய்ப்பால் உண்டு அழுபிள்ளைகள் போல நீ விம்மி விம்மி அழுகின்ற அப்பா உன்னை அறிந்து கொண்டேன், உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. காலை, நண்பகல், மாலை ஆகிய மூன்று நேரங்களிலும் கடைந்து திரண்ட அந்த வெண்ணையோடு சேர்த்து தயிரை தயிரையும் விழுங்கி தோளுக்கு மேல் ஆயர்கள் பாத்திரத்தில் கொண்டு வரும் பாலையெல்லாம், அந்த காவடி பாலையெல்லாம் பாத்திரத்தோடு சாய்த்து குடிச்சுட்டு தாய்ப்பாலும் வேணும்னு சொல்லி அழும் பிள்ளைகள் போல என் முன்னாடி வந்து விக்கி விக்கி அழுகிறாயே என் அப்பா, உன்னை புரிஞ்சுனுட்டேன், உனக்கு பால் கொடுக்க பயமா இருக்கு. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Stealing the butter which was churned thrice a day and swallowing all the curds and also swallowing the milk which was brought by the cowherds with pots placed on their shoulders. O Krishna, you are coming to me and crying, weeping like a small child that yearns for mother's milk. Oh my Lord, I have understood you. I am afraid to feed you with mother's milk என்பது இதற்கான ஆங்கில வடிவம். கண்ணபிரான் பார்த்தான், வர்மா, காதால கேட்பது மட்டும் பொய் கிடையாது, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். நீ கொஞ்சம் நல்லா விசாரிச்சுட்டு முடிவெடுக்கலாமேன்னா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா அதையும் பண்ணாம இருப்பேனா? உன்னை பத்தி விசாரிச்சேன்டா, விசாரிக்கும் போதுதான் உன்னை பத்தி ஒரு செய்தி வந்தது, அதை சொல்லட்டுமான்னா அதை அடுத்த பாசுரத்தில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.